பெங்களூரில் இருக்கிற ஒரு நிறுவனத்தைச் சேர்ந்த C E O இவர். இவர் வந்து சமீபத்தில் லேப்டாப்பில் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு மூக்கிலேருந்து ரத்தம் வந்திருக்கு. டாக்டர்கிட்ட போனால் அவங்களால நிறுத்தவே முடியலையாம். ரத்த அழுத்தம் வந்து பயங்கரமாக கூடுறது, அப்புறம் குறையிறது, மாற்றி மாற்றி நடந்திருக்கு. எல்லா டெஸ்ட்டும் எடுத்தும் எல்லாமே நார்மல் ரிசல்ட் வந்தும் அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல இந்த ரத்தம் வந்து மூக்கிலேருந்து வர்றதுக்கான காரணத்தை. ஸோ அவர் I C U admit ஆகி அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, என்ன தான் நீங்கள் மாத சம்பளக்காரவங்களா ஓடி ஓடி உழைச்சாலும் உடல் நலனை பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு போட்டிருக்காரு. அது இப்போ ரொம்ப வைரல் ஆகிட்டுருக்கு. நம்ம வந்து மாதம் மாதம் சம்பளம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் முக்கியங்கிறத ஞாபகமாக வச்சுக்கணும். புல் பின்னால் போகிற மாடு மாதிரி தான் போயிட்டுருக்கோம் எல்லோரும். கட்டாயமாக இருக்குது ஒவ்வொருத்தருக்கும் மாத சம்பளம். ஆனால் சம்பளம் மாதிரியே வந்து நம்மளோட ஆரோக்கியங்கிறது ரொம்ப அவசியமானது. ஆரோக்கியம் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி ஆரோக்கியம் போனதுக்கப்புறமா ஆரோக்கியம் பற்றி நினச்சி ஒன்றும் பிரயோஜனமே இல்லை.